வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பசங்களா. வாங்க, இன்றைய வகுப்பு நம்ம பாடம் ஆறில் நமது நண்பர் அப்படின்னு ஒரு பாடம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கும், நம்ம இன்றைக்கி ஒரு நண்பரை பற்றி தான் பாடம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அங்கே பாருங்களேன், ஒரு சிறுவனும் சிறுமியும் தொலைக்காட்சி டிவி பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்குறாங்க. அங்கேருந்து அவங்களுடைய அப்பா வராரு. வந்தவர் அந்த பசங்கள்கிட்ட, அட நீங்கள் இன்னும் விளையாட போகவில்லையா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டவுடனே அந்த பசங்க ரெண்டு பேரும் போகவில்லை அப்பா அப்படின்னு அந்த சிறுமி சொல்கிறாங்க. சிறுவன் யாருடன் விளையாடுவது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டவுடனே அப்பா சொல்கிறாரு, வாங்க வெளியே சென்று விளையாடலாம் அப்படின்னு ரெண்டு பேர்த்திட்டையும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? வாங்க வெளியே சென்று விளையாடலாம், நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்கிறேன். வாங்க நம்ம வெளியில் போய் விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர் ஒருத்தரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் செய்து வைக்கிறேன், இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த சிறுவன் சிறுமிட்டையும் சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த பசங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, அவர் எங்களுடன் விளையாடுவாரா? அவங்களுடைய கேள்வி பாருங்க. உடனே இந்த நண்பரை காட்டுறேன்னு சொன்னோடனே அவர் எங்களுடன் விளையாடுவாரா அப்படின்னு ரொம்ப ஆவலாக கேட்குறாங்க பசங்க ரெண்டு பேரும். சொல்கிறேன் வாருங்கள் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வெளியில் கூப்பிட்றாரு. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரி போகலாமாப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டாங்கங்க. வந்தவுடனே பார்த்தீங்கன்னா அப்பா சொல்கிறாரு, நான் சிறுவனாக இருந்தபோது நண்பர் என்னை ஊஞ்சலில் ஆடச் செய்வார். நான் ஒரு நண்பர் உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நண்பர் நான் உங்களை மாதிரி குட்டி பையனாக இருந்தப்ப என்ன பண்ணுவாராம், என்னை ஊஞ்சலில் ஆட வைப்பார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பசங்களை ரெண்டு பேர்த்துக்கும் ஆசை வந்துடுது, சிறுவன் சிறுமிக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அப்பா நாங்களும் ஊஞ்சல் ஆடுறோம்ப்பா, எங்களுக்கும் ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்கங்க. சொன்ன உடனே இந்த அப்பா என்ன பண்ணுறாரு, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிற நண்பர்களுடன் ஒளிந்து கண்டுபிடித்து நாங்கள் விளையாடுவோம், அப்புறம் என்ன பண்ணுவோம், நிழலில் ஓய்வெடுப்போம் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த பசங்க ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க, யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம், சுற்றி இருப்பவற்றை வேடிக்கை பார்ப்போம்.
எப்பாப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குப்பா அப்படின்னு இந்த ரெண்டு பிள்ளைகளும் சொல்கிறாங்க. அவர் என்னென்ன சொல்கிறாரு பாருங்களேன். நாங்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒளிந்து கண்டுபிடித்து விளையாடுவோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவோம், ரொம்ப விளையாடி விளையாடி எங்களுக்கு அசதி ஆயிடுச்சுன்னா நாங்கள் வந்து நிழலில் என்ன பண்ணுவோம், ஓய்வு எடுத்துப்போம், ரெஸ்ட் எடுத்துப்போம். அது மட்டும் இல்லாமல் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே நாங்கள் என்ன பண்ணுவோம், சுற்றி இருப்பவற்றை எல்லாத்தையுமே நாங்கள் என்ன பண்ணுவோம், வேடிக்கை பார்த்து ரசிப்போம் அப்படின்னு அப்பா பிள்ளைகள்கிட்ட சொன்னோன்னே அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும், பாப்பா எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குப்பா, யாருப்பா அந்த நண்பர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா சொல்கிறாரு பாருங்க, பசித்தால் நண்பர் எனக்கு பழம் தருவார், நாங்களும் பழம் சாப்பிட்ணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா சொல்கிறாரு, ஊதல் செய்து விளையாட இலைகள் தருவார். அந்த நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் நாங்கள் ஊதல் செய்து விளையாடுவதற்கு இலைகள் தருவார் அப்படின்னோடனே இலையில் ஊதல் செய்து நாங்களும் ஊதட்டுமாப்பா, எங்களுக்கும் ஆசையாக இருக்குப்பா, நாங்கள்லாம் அந்த மாதிரி ஊதுனதே கிடையாதுப்பா, இலைகளில் எப்படிப்பா பிப்பி செஞ்சு ஊத முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் இரண்டு பேரும் கேட்குறாங்கங்க. உண்மையிலுமே உங்களுக்கு இலைகளில் எப்படி ஊதல் செய்து ஊதுறதுன்னு தெரியாது இல்லைங்களா? எங்கேயாவது நீங்கள் கிராமத்து சைடில் ஊருக்கு போவீங்க இல்லையா, லீவு விடுறப்ப காலாண்டு அரையாண்டு விடுமுறைகள்லாம் விடும் பொழுது நீங்கள் ஊருக்கு போனீங்கன்னா மரத்தினுடைய அந்த இலைகளை எடுத்து ஊதல் செஞ்சு ஊதி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பசங்களா. சரி வாங்க, இப்போ பாருங்கள், அப்பா அந்த பிள்ளைகள்கிட்ட என்னென்ன சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய நண்பர் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒளிந்து கண்டுபிடித்து விளையாடுவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம், அவரோட ஓய்வெடுப்போம், நிழலில் தங்கி ஓய்வெடுப்போம். அது இல்லாமல் ஓய்வு எடுத்துக்கிட்டே நாங்கள் சுற்றி இருக்கிறதையெல்லாம் பார்த்து ரசிப்போம். அப்புறம் எங்களுக்கு விளையாண்டு பசி வந்துருச்சு அப்படின்னா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த நண்பர் பழமும் தருவார். அப்புறம் விளையாட நாங்கள் அதனுடைய இலைகளை எடுத்து ஊதல் செய்து விளையாடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு மட்டும் இல்லாமல் அவருக்கு அவருக்கு தேவையானதை நானும் தருவேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. இந்த நண்பர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எங்கள் நண்பர்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அந்த நண்பர் எனக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி அப்பா என்ன சொல்கிறாரு, நானும் என்ன பண்ணுவேன், அவருக்கு தேவையானதை தருவேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும், அப்பப்பா நாங்களும் தரோம்ப்பா, யாருன்னு சொல்லுங்கப்பா அந்த நண்பர் அப்படின்னு சொன்னோன்னே அப்பா சொல்கிறாரு பாருங்க, இத்தனை மகிழ்ச்சிகளை தந்த என் நண்பர் யாரென்று தெரிகிறதா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே பிள்ளைகள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க எங்கே உட்காந்துருக்காங்க, வீட்டுக்கு வெளியில் மரத்தின் அடியில் நிழலில் உட்கார்ந்து கொண்டு தான் இவ்வளவு கதையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த பசங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க? கண்டுபிடிச்சிட்டோம், உங்களுடைய நண்பர் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட என்ன சொல்கிறாங்க? உங்களுடைய நண்பர் இந்த மாமரம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. நீங்களும் கண்டுபிடிச்சிட்டிங்களா அந்த அப்பாவின் நண்பர் யாருன்னு? அந்த நண்பர் தான் மாமரம். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? அப்பா குட்டி பிள்ளையா இருக்கப்ப அந்த மரத்தின் கீழே ஓய்வு எடுத்திருக்கிறாரு, ஒளிந்து விளையாடி இருக்கிறாரு. அப்புறம் ஒளிந்து விளையாடி அசதியாக இருக்கும் பொழுது அழகையெல்லாம் ம மரத்தினுடைய அழகையெல்லாம் ரசித்து பார்த்திருக்கிறாரு. அப்புறம் அவருக்கு பசிக்கிறப்ப அந்த மாம்பழத்தையும் பறித்து சாப்பிட்ருக்கிறாரு மரத்திலேருந்து. அப்புறம் ஊதல் செய்து அதன் இலைகளில் ஊதல், மரத்தினுடைய இலைகளில் ஊதல் செய்து விளையாண்டுருக்கிறாரு. இந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா? இல்லை. நம்ம பார்க்குறது என்ன? ஃபோனில் விளையாடுவோம், டிவியில் விளையாடுவோம். இந்த மாதிரி விளையாட்டுக்கள் நிறைய இருக்குது. நீங்களும் விளையாண்டு பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? ம் நீங்களும் கண்டுபிடிச்சிட்டிங்களா இது என்ன மரம்னு? எப்படி வேணாலும் எழுதிக்கோங்கம்மா, சரியா? என்ன மரம் வேணாலும் எழுதிக்கலாம். மாமரம் நான் எழுதியிருக்கேன், நீங்களும் என்ன மரம் உங்களுக்கு பிடிச்சதோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. சரி வாங்க, இப்போ பயிற்சிக்கு போகலாமா? சரியான விடையை தெரிவு செய்வதில் முதல் ஒன் பாருங்க. வருவது கூட்டல் இல்லை. இச்சொற்களை சேர்த்து எழுதும் பொழுது வருவதில்லை, ஆ நெடில் இரண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது யார் என்று, இச்சொல்லை பிரித்து எழுதுகிறப்ப யார் கூட்டல் என்று மூன்றாவதாக இருக்குல்ல குறில் இ, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்பா சிறுவர்களை எங்கே கூட்டிகிட்டு போனார்? அழைத்து சென்றார் விளையாட. அதுக்கும் மூன்றாவது தான் விடை, ஈ குறில் ஈ டிக் பண்ணிக்கோங்க. நான்காவது பாருங்க, இலையில் டேஷ் செய்து ஊதலாம், ஆ குறில் முதல்ல இருக்குல்ல அதை டிக் பண்ணிக்கோங்க, ஊதல். ஐந்தாவது பாருங்க, அப்பாவின் நண்பர் மரம், ஈ நெடில், அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்கையில் அப்பாவும் பிள்ளைகளும் எங்கு சென்றனர்? அப்பாவும் பிள்ளைகளும் வெளியே விளையாடச் சென்றனர் அப்படின்னு பதில் எழுதிருங்க. இரண்டாவது, அப்பா யாரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார்? அப்பா தன் நண்பரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார். சிறுவர்கள் என்னென்ன விளையாடினர்? ஊஞ்சல், அப்புறம் ஒளிந்து கண்டுபிடித்து விளையாடுதல், அப்புறம் வேற என்ன? ஊதல் செய்து விளையாடுதல். இது போன்ற பல விளையாட்டுக்களை சிறுவர்கள் விளையாடி மகிழ்ந்தனர் அப்படின்னு எழுதிருங்க. அடுத்தது பாருங்க, அடுத்த பக்கம் உரிய தொடரை எடுத்து எழுதுவேன், பெயர் எது செயல் எது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதல் ஒன் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, சேவல் ஓடுகிறது. அது மாதிரி இரண்டாவது பாருங்க, கொடி படர்கின்றது. மூன்றாவது அத்தை சிரிக்கிறார். நான்காவது கெண்டை மீன் நீந்துகிறது. ஐந்தாவது தம்பி ஆடுகிறான். எழுதிடுறீங்களா? அப்புறமேல் நிரப்பு வேனில் கீழே பாருங்க, குழலி படம் வரைந்தாளா? இப்போ நம்ம என்ன எழுதணும்? பெயரில் அமுதன் பந்து, செயலில் விளையாடினான் எழுதி முடிச்சிருங்க. மூன்றாவது பாருங்க, கோழி அரிசி, செயலில் தின்றது எழுதி முடிச்சிருங்க. இன்றைய வகுப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.